அதாவது உங்களுடைய இந்த ராசி பலன்கள், அதே மாதிரி இந்த வருட பலன்கள் அப்படிங்கிறது மக்கள் நிறைய இடத்துல பார்க்குறாங்க. அது வந்து நிறைய பேருக்கு ஒத்து போகுது, கேட்டுட்டு இருக்காங்க. இதை தாண்டி உலகியல் ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
2026 பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எல்லா மக்களுக்குமே சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா குரு உச்ச குருவாக அமர்ந்து எல்லாத்துக்குமே ஒரு அருள் பாவனை செய்ய போறாருன்ற போது எது சூப்பர் ஃபீல்டா இருக்கும் அப்படின்னா ரியல் எஸ்டேட் கண்டிப்பா சூப்பர் ஃபீல்டா இருக்கும். இந்த தடவை சுபத்துவமான குருவோட பார்வையில இந்த 4 கிரகம் இருக்க போகுது. ஒரு மனுஷன் வந்து ஜெயிக்கணும்னா செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் இந்த 4 தான் தேவை. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த 4 கிரகமுமே குருவோட பார்வையில இருக்க போறனால மீடியா ஃபீல்டு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பூம் கொடுக்கும்.
ஒரு பெரிய மாற்றம், அதாவது எலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்கு. அதை பத்தி நம்ம கண்டிப்பா தொடாம இந்த இடத்துல இருக்க முடியாது.
அவரும் வந்து கடக ராசி அப்படின்றதுனால கடகத்துல வந்து குரு அமர்றனால கண்டிப்பா விஜய் கட்சியோட ஒரு டஃப்னஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் நீங்க எப்படி தங்கத்தை அடமானம் வச்சா உங்களுக்கு காசு வரலான்ற மாதிரி இருக்கோ, இந்த அதிச்சார குரு பெயர்ச்சியிலேயே கூட வெள்ளியை வச்சா உங்களுக்கு காசு கிடைக்கும்ன்ற மாதிரி ஆர்பிஐல இருந்து அனௌன்ஸ் பண்ணலாம்.
PranavaManthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு வருடம் பிறக்குது அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். இந்த வருடம் எனக்கு எப்படி இருக்கும், வெற்றியா இருக்குமா, இல்லாட்டி நான் இதுல கவனமா இருக்கணும்னு இப்படி பல கேள்விகள் இருக்கும். இதை தாண்டி உலகளாவிய விஷயங்கள் என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்கும், அது நம்ம வாழ்க்கையை எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணுமா இல்லை வெற்றிகரமா இருக்குமான்னு நமக்கு உலகியல் ஜோதிடம் குறித்து தெளிவா விளக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க ஜோதிட கலையரசி டாக்டர் வித்யா கார்த்திக் அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். அதாவது உங்களுடைய இந்த ராசி பலன்கள், அதே மாதிரி இந்த வருட பலன்கள் அப்படிங்கிறது மக்கள் நிறைய இடத்துல பார்க்குறாங்க. அது வந்து நிறைய பேருக்கு ஒத்து போகுது, கேட்டுட்டு இருக்காங்க. இதை தாண்டி உலகியல் ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. என்ன மாதிரி மாற்றம் உலகளாவிய, இந்தியா மட்டும் இல்லை மற்ற நாடுகளில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும், அது நம்மளை எந்த அளவுக்கு இம்பேக்ட் பண்ண போகுது, எந்த துறைக்கு ஏற்றம் இருக்கும், யார் கவனமா இருக்கணும்னு இப்படி ஒரு ஃபுல் பேக்கேஜாக பேசலாம்.
கண்டிப்பா 2026 பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எல்லா மக்களுக்குமே சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா குரு உச்ச குருவாக அமர்ந்து எல்லாத்துக்குமே ஒரு அருள் பாவனை செய்ய போறாருன்ற போது எது சூப்பர் ஃபீல்டா இருக்கும் அப்படின்னா ரியல் எஸ்டேட் கண்டிப்பா சூப்பர் ஃபீல்டா இருக்கும். யாரெல்லாம் இடம் வாங்கலாம்னு நினைக்கிறீங்களோ இல்லை வாங்கணும்னு நினைச்சீங்களோ இன்னைக்கே வாங்கி போட்டுருங்க. ஒரு 3 மடங்கு 4 மடங்குல 10 மடங்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் 2026 முடியறதுக்குள்ளேயே இருக்கு.
ஏன் ரியல் எஸ்டேட்டை முதல்ல சொல்லியிருக்கீங்க?
ஏன் ரியல் எஸ்டேட் முதல்ல சொல்றேன் அப்படின்னா குருனாலே கமிஷன் ஏஜென்ட்ஸ் தான். சந்திரன் அப்படின்னாலே ரியல் எஸ்டேட்டை தான் இண்டிகேட் பண்ணும். சந்திரனுடைய வீட்டுல குரு உச்சமாகி உட்கார்ந்துருக்கார் அப்படின்ற போது ரியல் எஸ்டேட்ல மட்டும்தான் பெரும் பணம். அப்ப கண்டிப்பா ரியல் எஸ்டேட் பூம் ஆகிறதுக்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. அதை தாண்டியும் கலைத்துறையினர் சூப்பரா இருப்பாங்க.
ஏன் கலைத்துறையினர் சூப்பரா இருப்பாங்க அப்படின்னா, எப்பயுமே நம்ம ஒரு விஷயம் எடுக்கணும் லதா மேம். இது வந்து ஒரு மாதம் இல்ல ஒரு வருடம் எல்லாம் பிறக்குது அப்படின்னா, இப்ப நீங்க பிறக்கும்போது உங்களுக்கான ஒரு நேச்சுரல் horoscope இருக்கும். அந்த மாதிரி புத்தாண்டுக்கான ஒரு நேச்சுரல் horoscope இருக்கு. எப்பயுமே நம்ம தமிழ் புத்தாண்டை வைத்து தான் உலகம் இயங்க போகுதுன்றதை தாண்டி இப்ப ஆங்கில புத்தாண்டு ஒரு மோகமா வந்துருச்சுல, அப்ப எடுத்து பார்த்தோம்னா அந்த ஒரு நேச்சுரல் horoscope நம்ம எடுத்து ஒரு பார்த்தோம் அப்படின்னா தனுசு வீட்டுல கிட்டத்தட்ட 4 கிரகத்தோட சேர்க்கை. இது வரைக்கும் 4 கிரக சேர்க்கை 5 கிரக சேர்க்கைலாம் கொஞ்சம் பயமுறுத்துற தன்மையாக இருந்தது. நிறைய நம்மளும் போன தடவை பார்த்தோம், போர் வர மாதிரி இருக்கும்னு சொன்னேன், அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தது, அப்படியே நின்று போச்சு. ஆனா இந்த தடவை சுபத்துவமான குருவோட பார்வையில இந்த 4 கிரகம் இருக்க போகுது. ஒரு மனுஷன் வந்து ஜெயிக்கணும்னா செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் இந்த 4 தான் தேவை. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த 4 கிரகமுமே குருவோட பார்வையில இருக்க போறனால மீடியா ஃபீல்டு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பூம் கொடுக்கும். இது வரைக்கும் ஓடிடியா இருந்தாலும் சக்சஸ், அது வந்து தேட்டர்ல போய் பார்க்கறதா இருந்தாலும் சக்சஸ். சுக்கிரகாரத்துவம் வலுக்க போகுது. எப்பயுமே குரு வீட்டுல சுக்கிரன் இருந்து அந்த சுக்கிரனுக்கு குரு பார்வை கிடைக்கிறது அப்படின்றது வந்து ஒரு வேற லெவல் மாற்றம். அதுவும் 9ஆம் இடமான அந்த பாக்கியஸ்தானத்துல வந்து சுக்கிரன் உட்கார்றது, அதே மாதிரி சூரியன் உட்கார்ந்து இருக்கிறது, சூரியனுடைய அந்த 5ஆம் வீடு மூல திருகோணத்துல இருக்கிறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப டெக்னிக்கலா பேசாம நார்மலா எடுத்தோம் அப்படின்னா புதன் is equal to new beginning. So நிறைய பேருக்கு நியூ பிகினிங் உருவாகலாம். நிறைய பேர் வேலையை விட்டுட்டு ஆண்டர்பனர் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் 100% இருக்கு. இந்த தடவை மக்கள் பொறுத்த வரைக்கும் 2026வது வருடம் மக்களுடைய வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா 2024ஓட 25 நல்லா இருந்தது, 25ஓட 26 வேற லெவல் மாற்றம் இருக்கும்.
ம்
நானா இப்படின்ற மாதிரி அவங்களே வந்து திடீர்னு ஒரு வீட்டில் இருக்க பெண்கள் கூட ஒரு தொழில் முனைவோர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்
ராகு தனியா இருக்காரு. இது வரைக்கும் குருவோட இருந்த ராகுவா இருந்தனால கொஞ்சம் ராகு சேட்டை பண்ணும் போதெல்லாம் குரு பிடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா ஆனஸ்டா சொல்லணும்னா ராகு இருந்தாதான் அந்த உலக வாழ்க்கைக்கு அப்படின்ற போது நிறைய இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஆன்லைன் வர்த்தகம் அதிகரிக்கும். இ காமர்ஸ் பயங்கரமா அதிகரிக்கும், ஆன்லைன் வர்த்தகம் அதிகரிக்கும். இந்த ஆன்லைன்ல எது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன்ல ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி இந்த ஓடிடி சேனல்ஸ், இந்த கேமரா ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பரா இருக்குன்ற போது எக்ஸாக்ட்லி நியூ ஆப்ஸ் நிறைய வரும்.
ஓகே ஓகே. இது எப்படி நியூ ஆப்ஸ் நிறையா வரும், நியூ இன்வென்ஷன்ஸ் நிறையா வரும்.
அது எப்படி இருக்கும்னா படிக்கிற மாணவர்களுக்காக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா இது வரைக்கும் 3ஆம் இடத்துல புதன் இருந்து நிறைய விஷயங்கள், புதனோட வீட்டுல குரு இருந்தாரு. இப்ப 4ஆம் இடமான இடத்துல வந்து குரு இருக்க போறாரு அப்படின்ற போது இந்த 4ஆம் இடம் தான் வித்தை ஸ்தானம். அப்ப படிக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, நீங்களே வந்து ஒரு ஒரு நீங்க எதுவுமே பண்ண வேணாம், ஒரு ஏஐல போட்டு அதுவே வித்தை காட்டும்.
ம்
அந்த மாதிரி வித்யாஸ்தானம் அதிகரிக்க போகுது. ஏன்னா புதனுக்கு டைரக்டா குருவோட பார்வை ஆரம்பிக்கும் போதே அதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா இந்த தடவை ஏஐ தான் உங்களை உலகத்தை ஆள போகுது. இப்பயே நம்ம ஜெமினி கிமினி அப்பெல்லாம் வந்துருச்சு. இதை தாண்டியும் வந்து நீங்க ஏதாவது கேட்டா கூட இனிமே நீங்க பேச மாட்டாங்க, உங்களுக்கு ஏஐ பேசுன்ற மாதிரி உங்களுக்கு அசிஸ்டண்டா ஏஐ வச்சுக்கிற அளவுக்கு கணினியோட வளர்ச்சி சூப்பரா இருக்கும். அதை தாண்டி மருத்துவம், எக்ஸ்பெஷலி முட்டி மாற்று அறுவை சிகிச்சைக்கான மருத்துவம் சூப்பரா வரும்.
ம் New medicines இன்வென்ஷன்ஸ் இருக்கும்.
new medicine of இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்து நிறைய கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட் கிடைச்சிருக்கலாம். ஏன்னா கேது எல்லாமே அதை இண்டிகேட் பண்ணும், சூரியனோட வீட்டில் இருக்குன்றதை தாண்டி இப்போ வரைக்குமே அப்படிதான் இருக்கு.
ம்
ஸோ எனக்கு தெரிஞ்சு திரும்ப டிசம்பர் தான் வந்து திரும்ப எகெயின் ராகு கேது பெயர்ச்சிகள் வரப்போகுதுன்றனால அடுத்த வருடம் முழுக்க இந்த அமைப்பு இருக்கிறனால ஆரம்பிக்கும் போதே சூரியன் வந்து சிவராஜ யோகத்துல இருக்கார், குருவோட பார்வையில இருக்கார் அப்படின்ற போது நிறைய மெடிசன் ஃபீல்டுல ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி கிடைக்கும்.
கிட்டத்தட்ட அடுத்த வருடம் பூராவுமே அங்கதான் இருக்கு. ம்.
நிறைய லேப்ரோஸ்கோபி அதிகரிக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு. இது முன்னாடி எப்படி வந்து நம்ம மெட்ரிகுலேஷன் ஸ்கூலை தாண்டி இப்போ சிபிஎஸ்சி எல்லா இடத்துலையும் பரவிடுச்சோ, அந்த மாதிரி வயிற்று கிழிச்சு நடக்கிற ஆப்ரேஷன்ல போய் எல்லாமே லேப்ரோஸ்கோபி அப்படின்ற மாதிரியான ஒரு நுண்துளை. ஏன்னா இதெல்லாம் ராகு தான், நுண்துளையோட போறது ராகு கேதுக்கள் மட்டும் அப்படின்ற போது அதுக்கு ரெண்டு ஆளுமைக்குள்ளதான் இந்த எல்லா கிரகமும் மாட்டியிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா சனி மட்டும் தான் கொஞ்சம் வெளியில இருக்காரு, மற்ற எல்லா கிரகமும் இந்த ராகு கேதுக்குள்ள இருக்கிறனால உழைப்பால் ஜெயிக்கிறதை தாண்டியும் உட்கார்ந்த இடத்துல ஜெயிக்கிறதுக்கான வேலைகள் இந்த தடவை அதிகரிக்கும்.
அதுக்குள்ளதான் இருக்கு. ஓகே, இது வந்து ஒவ்வொருத்தரையா பேசணும். ஒரு பெரிய மாற்றம், அதாவது எலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்கு.
ஓ ம்
அதை பத்தி நம்ம கண்டிப்பா தொடாம இந்த இடத்துல இருக்க முடியாது. எந்த லெவல் மாற்றம் இருக்கும் எலெக்ஷன்ல?
எலெக்ஷன்ல இந்த லெவல் மாற்றம் இருக்கும், மாட்டி விட பாக்குறீங்க. சரி ஓகே வாங்க.
மக்கள் ஆர்வமா எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான விஷயம்னா அதுவும் கூட.
முக்கியமான விஷயம்னா ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒவ்வொரு பார்வையில சொல்லும்போது என்னுடைய பார்வைக்கான ஒரு கருத்து கணிப்பா எடுத்தோம் அப்படின்னா, எதா இருந்தாலும் அந்த டேட் வரும்போது நம்ம துல்லியமா இன்னும் சொல்ல முடியும். டேட் வந்தப்பறம் கண்டிப்பா யார் வருவாங்கன்ற சொல்றதுக்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. பொத்தாம் பொதுவா நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இருக்கிற கட்சியே திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
இது என்னுடைய இப்ப இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஆரம்பிக்கும் போதே சூரியன் நல்ல வலுவா இருக்கறனால சூரியனுடைய தன்மை இருக்கு. அதுவும் இல்லாம இப்ப இருக்கக்கூடியவருக்கு 12ஆம் இடத்துல வந்து குரு உட்காருன்னா 12ஆம் இடம் புது வருவை இண்டிகேட் பண்ணும், திரும்ப வரணும் அப்படின்றதுதான் விதி. அப்படின்ற போது அதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்குது.
ம்.
இன்னும் சொல்ல போனா கடகத்திலேயே குரு உட்கார்ந்து இருக்கான்றனால நம்ம நல்லா எதிர்பார்க்கிற மாதிரி உங்க பாஷையில சொன்னா கடகத்துல இருக்கக்கூடிய பெரும் தலைவர்கள் இப்ப எதிர்பார்க்கிற எல்லாருக்குமே வந்து எதிராளியா வந்து அமரக்கூடிய அளவுக்கு ஒரு வளர்ச்சி உண்டு. அப்போ வந்து காம்படிஷன் இந்த தடவை செம்ம ஸ்ட்ராங்கா இருக்க போகுது. 1, 2, 3, 4ன்ற விகிதத்துல மட்டும்தான் நீங்க வந்து வித்தியாசப்படுமே தவிர மத்தபடி இது பெருசா இது பெருசா தீர்மானமே பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் எலெக்ஷன்ல இந்த தடவை நீங்க யார் கூட டஃபா இருக்கும்?
யார் கூட ரொம்ப டஃப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா விஜய் கூட டஃபா இருக்கும். ஏன்னா அவரும் ஆமா அவரும் வந்து கடக ராசி அப்படின்றதுனால கடகத்துல வந்து குரு அமர்னால கண்டிப்பா விஜய் கட்சியோட ஒரு டஃப்னஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
தவெக கட்சி கூட. ஓகே.
அநேகமா அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம் இருந்தாலும் ஒரு கூட்டணி எழுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கூட்டணி கட்சிகள் வந்து இந்த தடவை எதிர்கட்சியாக அமர்ந்து ஒரு விஷயத்த பண்ணலாம். இல்ல ஆளும் கட்சி நிறைய கூட்டணி கூட சேர்ந்து சில விஷயங்களை பண்ணலாம்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு இன்னும் அவர் தான் விஜய் தான் வந்து உட்காருவாரு அப்படின்னா அது 2030 வரைக்கும் தான் ஆகும். அது வரைக்கும் இப்ப அதற்கான வலு வந்து ஒரு 80 விழுக்காடு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, அவர் தான் வருவாரு அப்படின்னா அது 2030ல எதிர்பார்க்கலாம்.
ஓகே.
ஏன்னா 2030ல அவருடைய அமைப்பு தசாபுத்தி சூப்பரா இருக்குன்ற போது 2030ல விஜய் வர்றதுக்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு.
ம்.
இப்போ அதற்கான ஒரு அவருடைய இம்பாக்ட் கொடுப்பாரு. இந்த இடத்துல பெரிய டஃப் இருக்கும். இந்த தடவை அரசியல் மாற்றம் அப்படின்றது நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கான மாற்றமா இருக்கும். என்னதான் வேற மாதிரி நிகழ்வுகள் நடந்து ஒரு மாதிரி கரைஞ்சாலுமே எனக்கு தெரிஞ்சு டிசம்பருக்கு மேல, நவம்பர் எண்டு டிசம்பருக்கு மேல விஜயுடைய தலை திரும்ப உயர ஆரம்பித்து விடும். ஏன்னா குரு அதிச்சாரமா வர ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப சிம்பிள். Not only Vijay, அது அண்ணாமலை சாரா இருந்தாலும் அப்படிதான். யாரு வந்து கடகராசியா இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்குமே ஒரு நல்ல சிறப்பான எதிர்காலம். அதை தாண்டி நான் இன்னும் அதிகமா சொன்னா இது வரைக்கும் தாமரை மலரவில்லைன்ற மாதிரிலாம் ஓடிட்டு இருந்து இனிமே தாமரை மலர்றதுக்கான வாய்ப்பை உருவாக்கலாம்.
ஓகே.
ஏன்னா விருச்சகத்துக்கு குருவோட பார்வை. நான் எல்லாமே காரகத்துவமா சொல்றேன், நான் பொலிட்டீஷியனா பொலிட்டிக்கலா பேசல. நார்மலா சொல்லணும் அப்படின்னா எகெயின் வந்து இந்த ஒரு மே மாசத்துக்குள்ள மோடிய உடல்நிலை கொஞ்சம் படுத்தலாம். அது இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக மீண்டும் தாமரை மலரும். தமிழ்நாட்டுல தாமரை மலர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் நிறைய இருக்கு.
ஏன்னா இப்ப நீங்களே ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, உடல்நல குறைவுன்னு. அடுத்த கேள்வி இந்த அதுவாக தான் இருந்தது. இந்த தலைவர்கள், குருமார்கள் இந்த மாதிரி விஷயம் பார்க்கும்போது அடுத்த வருடங்கள் யாருக்கெல்லாம் ஒரு ஏற்றம், யாரெல்லாம் வந்து உடல்நிலையோ இல்லை வேற எதுலையோ ரொம்ப கவனமா இருக்கணும்?
இல்ல 100 and 200% நான் திரும்பவும் சொல்ற மாதிரி ராகு கேதுக்களுடைய அச்சில் மாட்டக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக உலக ரீதியாக சில பிரச்சனையை சந்திக்கும். நம்ம போன தடவை பார்த்தீங்கன்னாலே இந்த அரசியல் தலைவர்களுக்கு பெரிய பிரச்சனை வரும். நான் மட்டும் நிறைய அஸ்ட்ராலஜர் சொன்னாங்க, அதே தான் நடந்தது. ஏன்னா சூரியன் வீட்டுல கேது இருந்தார். இப்ப அப்படியே கொஞ்சம் தள்ளி போயிட்டு நவம்பர் மாசத்துக்கு அப்புறம் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் எப்பயுமே ஒரு கிரகம் பெயர்ச்சி ஆகிறதுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி இம்பாக்ட் கொடுக்கும் அப்படின்ற தன்மையில ஒரு நவம்பர்லயே வந்து கொடுக்க ஆரம்பிக்கும்ன்ற மாதிரி இருக்குன்ற பட்சத்துல கடகத்துல குருவோடு சேர்ந்த ஒரு கேது அப்படின்ற போது அது பார்க்கக்கூடிய பார்வை இதெல்லாம் வச்சு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா கொஞ்சம் நவம்பர் டிசம்பர்ல பாரத பிரதமர் உடம்பு பார்த்துக்க வேண்டிய கட்டாயம். அரசியல் குருமார்களுக்கு ஒரு சின்ன களங்கம் வரலாம். அது நம்ம ஆளும் கட்சி எதிர்கட்சிலாம் தெரியும்.
பேர் கலங்க.
நம்ம யார் குருவா வழிநடப்போம், நம்ம குருவா வழிநடத்தக்கூடிய சில ஆட்களுக்கு குரு மடாலயங்களுக்கு சில ஒரு கரும்புள்ளி சம்புள்ளி வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவே சில சமயம் உச்ச குருவா இருக்கிறனால நிறைய ஆன்மீக வழிபாடுகள் மக்கள் மேற்கொள்வார்கள்.
ஓகே.
நிறைய ஆன்மீகத்துக்குள்ள போறது, ஆன்மீக சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் பண்றது. ஏன்னா வாழ்வியல் எப்படி வேணா புரட்டி போடக்கூடிய தன்மையில தான் இப்ப 5ஆம் இடத்துல வந்து கேது உட்கார்ந்து இருக்குன்ற போது வாழ்வியலை சம்மந்தம் இனிமே எனக்கு வழியே இல்லாட்டி வேற எங்க போக முடியும்? சாமி கிட்ட தான் போக முடியும். அப்ப சாமி இல்ல பூதம் இல்லைன்னு சொன்ன தன்மையெல்லாம் மாறி எல்லாமே கடவுள் தன்மைன்ற மாதிரி நிறைய கடவுள் வழிபாடு, கோவில் வழிபாடு, ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக கஷேத்திரங்களுக்கு போறது, எஸ்பெஷலி கடல் இருக்கக்கூடிய இடத்துக்கு போறது, காசிக்கு போறது, கங்கைக்கு போறதுன்ற மாதிரி மக்களுடைய வெள்ளம் அதை நோக்கி போக ஆரம்பிக்கும். திருச்செந்தூர்ல பெரிய பூம் வரலாம். திருச்செந்தூர் சம்பந்தப்பட்டு ஒரு பெரிய அந்த இடம் நிறையறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திருவண்ணாமலையில ஒரு பெரிய ஒரு இப்பயே கொஞ்சம் டிராஃபிக் ஆகுது, இன்னுமே கொஞ்சம் டிராஃபிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் திருவண்ணாமலையில எதிர்பார்க்கலாம். அதை தாண்டி அந்த பக்கம் பார்த்தோம்னா நார்த் இந்தியா ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். இந்த மழைப்பொழிவு ரொம்ப அதிகமா இருக்கும். நார்த் இந்தியா சைடு கொஞ்சம் வெள்ளப்பெருக்கு கூட வரலாம்.
ஏன்னா அடுத்து வந்து இயற்கை சீற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்திக்கான கேள்வியும் இருக்கு. நம்ம சென்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வந்து இந்த பக்கம் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை. வட இந்தியாவில் எப்பவுமே தான் பிரச்சனை. இதை தாண்டி இந்த எலக்ட்ரானிக் ஃபீல்டு, கார்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா புது லான்ச்சஸ் ஏதாவது இருக்குமா?
கண்டிப்பா வந்து கரண்ட் மூலமா வரக்கூடிய கார்கள், எலக்ட்ரிக்கல் காரோட பூம் அதிகமா இருக்கும். பெட்ரோலோட விலை கம்மியாகும்.
ம்
நான் போன தடவை நான் சொல்லியிருந்தேன் 100 ரூபாய்னா கம்மியாக தான் ஆக போகுது, 150 ரூபாலாம் போகாது, 100 ரூபாய் கம்மியாக. இந்த தடவை கொஞ்சம் நம்ம அப்படியே பார்க்க பார்க்க கம்மியாகுது, பெட்ரோலோட விலை கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்
அதே சமயம் தங்கத்தோட விலை அதிகரிக்கும்.
கண்டிப்பா. ஏன்னா இப்ப குரு வந்து கடகத்துக்கே வராரு.
ஏன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லை, நல்லா எழுதி வச்சுக்கோங்க, வெள்ளியோட விலை அதிகரிக்கும்.
தங்கத்தை.
ஆமா, தங்க என்ன சொல்றது, இன்னும் ஒரு விஷயம் சொன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரிலாம் தங்கத்தோட விலை குறையிற மாதிரி குறையும்.
ம்
ஆனா குறையாது. திரும்ப எகைன் ஜூனுக்கு மேல தங்கத்தோட விலை அதிகரிக்கும்.
இது வரைக்கும் நீங்க எப்படி தங்கத்தை அடமானம் வச்சா உங்களுக்கு காசு வரலான்ற மாதிரி இருக்கோ, இந்த அதிச்சார குரு பெயர்ச்சியிலேயே கூட வெள்ளியை வச்சா உங்களுக்கு காசு கிடைக்கும்ன்ற மாதிரி ஆர்பிஐல இருந்து அனௌன்ஸ் பண்ணலாம்.
ம்.
வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா குரு எல்லாம் பேங்கர் தான். அப்ப அவர் அதிச்சாரமா வரும்போதே இந்த வேலையை பண்ணிடுவார். ஏன்னா திரும்ப நான் எப்பயும் சொன்ன மாதிரி இந்த நேட்டல் horoscope அந்த ஜனவரி மாசம் பிறக்கக்கூடிய டயத்துல சுக்கிரன் டைரக்டா குருவோட பார்வை, சுக்கிரன் எல்லாம் வெள்ளி தான். இப்ப வெள்ளி பூமாறதுக்கான வாய்ப்பும் 100% இருக்கு. வெள்ளி மட்டும் இல்லைங்க, நிறைய பொருட்களுடைய விலை அதிகரிக்கும்.
ஓகே.
அத்தியாவசிய பொருட்களுடைய விலை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் மக்கள் வந்து அவருடைய பொருளாதாரத்துல கீழே போவாங்கன்னா போக மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான பொருளாதார வசதி கூடும். இன்னும் சொல்ல போனா வீட்டு வாடகை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
வீட்டு வாடகை அதிகரிக்கிறதுக்கு, லேண்டோட வேல்யூ அதிகரிக்கிறதுக்கு, நிலம் சார்ந்து இயங்கக்கூடிய தன்மை எல்லாம் பூம் ஆகும்.
ஓகே. அடுத்த ஒரு எதிர்பார்ப்பு, எந்த ராசிக்காரர்கள்லாம் நான் சொந்த வீடோ நிலமோவாவது வாங்கிடுவேன்னு ரஃபா நம்ம சும்மா சொல்லணும்னா?
ரஃபா சொன்னா ஒரு 6 ராசிக்காரர்களுக்கு பெரிய பிளஸ் இருக்கு. கண்டிப்பா மிதுன ராசிக்காரங்க, கடக ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க வீடு வாங்குவார்கள், இல்லை வீடு மாற்றம் நிகழும். ஆனாலும் எஸ்பெஷலி விருச்சகம், மகரம் இந்த 2 பேருக்கும் யூஸ்டுன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் தரமான விஷயங்கள் எல்லாம் வாங்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி எல்லாம் அதை தான் இண்டிகேட் பண்ணுவாரு. அவருக்கு வந்து குருவோட பார்வை இருக்கிறதுனால அந்த குருவோட பார்வை இந்த 2 ராசி மேலையும் விழுவுறதுனால கண்டிப்பா விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் இடம், மனை, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை கண்டிப்பாக உண்டு.
ஓகே. இப்போ வந்து உலகளாவிய ஜோதிடம் போது அடுத்த நாடுகள் எடுத்து பேசும்போது இப்போ நிறைய இந்தியர்கள் தவிக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த ட்ரம்ப்னால எல்லாரும் வந்து நம்மளோட தாய்நாட்டுக்கே திருப்பப்பட்டுட்டாங்க. எல்லாம் இந்தியர்களே அங்கே வேண்டாம் அனுப்புங்கன்னு சொல்லி நிறைய பேர் இந்த படிக்க போனவங்க படிப்பை முடிச்சோடனே அனுப்புறது, வேலை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாரையுமே அனுப்புறதுன்னு சொல்லி நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸோட தான் இப்போ வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
100% ஏற்படும். எனக்கு தெரிஞ்சு ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் இது அப்படியே நீடிக்கும்.
ம்.
ஆஃப்டர் ஏப்ரலுக்கு அப்புறம் ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு டிசிஷன் எடுப்பாங்க அங்க.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனா இந்த ராகுகேது பெயர்ச்சிகள் மாறுற வரைக்குமே அங்க கொஞ்சம் பிரச்சனை நடக்கும், பூராமே இருக்கும்.
அதான் அடுத்த வருடம் பூரா அப்படி சொல்றது.
அதுல எந்த மாற்று கிடையாது. 2027 தான் திரும்ப எகெயின் இந்தியர்களா இருக்கட்டும், வெளியூர் வெளி மாநிலத்துல இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், வேற நாட்டுல இருந்து அந்த சைடு போய் வேலை பார்க்குற ஆட்களாக இருக்கட்டும், அரசியல் தலைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் வீட்டுல தான் வந்து கேது இருக்கிறதுனால அவர்களுடைய மூளையே தேவையில்லாம லூஸ் மாதிரி வேலை செய்யும்.
ஓகே.
நான் இவ்வளோ ஹார்ஷா பேசுறேன் நினைக்க வேணாம். ஏன்னா எப்ப என்ன பண்றாங்க அவங்களுக்கும் தெரியாது நம்மளுக்கும் தெரியாதுன்ற மாதிரியான அமைப்புல இருக்கும். ஆனா எகெயின் அது கடகத்துக்கு போகும்போது ஒரு பெண் மூலமாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழும். அமெரிக்கால ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையோ இல்லை ஒரு பெண் மூலமாக ஏதோ ஒரு மாற்றம், அது பேசப்படக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும் அந்த இடத்துல. அது எப்போ எதிர்பார்க்கலாம்னா ஜூலை ஆகஸ்ட்டுக்கு மேலே அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ எகெயின் திரும்ப எப்போ இந்தியர்கள் கம்பேக் கொடுப்பாங்க, எப்போ அவங்க வந்து திரும்ப அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஜூலை ஆகஸ்ட்டுக்கு மேலே பாசிபிள் 100% இருக்கு.
ம்.
ஆனாலுமே அவங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து நிறைய பேருக்கு திரும்ப இங்க வர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு.
ஓகே.
ஏன்னா குரு வந்து 4ல இருக்கும்போது 4ஆம் இடம் அப்படின்னு சொல்றதே வந்து வீடு மனை சார்ந்து இருக்கும்போது திரும்ப அதுக்கான வரத்துக்கான வாய்ப்பை அதை இண்டிகேட் பண்ணும். திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு வந்துட்டு திரும்ப போறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கே தவிர, ஸோ பெருசாலாம் வேலை போச்சுன்னுலாம் கவலைப்படுறதுக்கு அவசியமே இல்லை. இன்னும் சொல்ல போனா தனித்த ராகுவினுடைய 11ஆம் இடத்து அமைப்பு அப்படின்றது அதுக்கு எந்த கிரகங்களுடைய பார்வையுமே இல்லாம ராகு கொஞ்சம் பூமாகக்கூடிய தன்மையில இருக்கிறதுனால பலனை சொல்ல பாம்பை பிடின்னு சொல்லுவாங்க என் குருநாதர். அந்த அமைப்புல எடுத்தோம் அப்படின்னா நிறைய இஸ்லாமிய மதத்தை சார்ந்த நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி காத்திருக்கு.
ம்.
இது வரைக்கும் நம்ம யூஎஸ்ஏ, யூகே அந்த மாதிரி இடத்துக்கான வளர்ச்சி பார்த்திருப்போம். இப்ப இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த நாடுகள்னு சொல்லக்கூடிய சவுதி, அது கல்ஃப் கண்ட்ரி ஃபுல்லாமே செம்ம பூம் இருக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சட்டங்கள்லாம் அங்க தகர்த்தப்படும். யார் வேணா போகலாம், என்ன வேணா பண்ணலாம், வீடு வாங்கலான்ற மாதிரி அமைப்பு இருக்கும். இன்னும் கரெக்டா அக்யூரேட்டா எடுத்தா ராகு தனியா இருக்கக்கூடிய இந்த அமைப்புல இங்க இருக்கக்கூடிய கேது சூரியன் காம்பினேஷன் ஒரு 3-4 முஸ்லீம் நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய வல்லரசு எதிர்க்கான அமைப்பு இருக்கு. அதுக்கான ஒரு போர் மூடலாம், 100% எதிர்பார்க்கலாம்.
ஓகே.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நிறைய பேர் அந்த நாட்டை நோக்கி படையெடுப்பார்கள். அப்ப துபாயில வந்து நிறைய வேலை வாய்ப்பு அதிகரிக்கிறது, இல்ல சவுதிக்கு போறது, இது வரைக்கும் இல்லாத சவுதி அரேபியாவோட வேல்யூ வந்து அதிகமா இருக்கும்.
ம் ம்.
சவுதி அரேபியால நிறைய சட்டங்கள் தகர்க்கப்படும். பெண்களுக்கு இருந்த அமைப்பு எல்லா அமைப்பும் தாண்டி சவுதியில வந்து ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு, எப்படி நீங்க துபாய்க்குள்ள போறது ஒரு மாதிரி ஒரு கம்ஃபர்ட்டா இருக்கோ அந்த மாதிரி சவுதியில போறது ஒரு கம்ஃபர்டான ஜோன்ல கொடுக்கும். நிறைய கத்தார் சைடான வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
ஓகே.
நிறைய வந்து நான் சொன்ன மாதிரி அந்த வளைகுடா நாடுகள்னு சொல்லக்கூடிய அந்த கல்ஃப் நாடுகளுடைய பெருக்கம் அப்படின்றது இது வரைக்கும் அவங்க எண்ணெய் கிணற வச்சிட்டு இருந்தாங்கல்ல, இப்ப அதெல்லாம் இல்லாம உலகளாவிய அவங்க ஒரு ஃபைட்டுக்கு வருவாங்க.
ஓகே.
Not only இது எல்லாமே எங்க கிட்ட இருக்குன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லா நாடுகளும் அங்கே நோக்கி படையெடுப்பாங்க. அந்த நாட்டுல ஏஐ வளர்ச்சி அபரிவிதமா இருக்கும். அங்க புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்படும். அதன் மூலமா உலகத்துக்கே ஒரு மாதிரியான ஒரு எக்ஸ்போ அப்படி இப்படின்னு வந்துட்டு வளைகுடா நாடுகள் இந்த வளர்ச்சி அடைய போகிறது.
ஓகே. இயற்கை பேரிடர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த கண்ட்ரியெல்லாம் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும்?
இயற்கை பேரிடர்னா இந்த தடவை ஹானஸ்டா மறைக்காம சொல்லணும்னா நிறைய பூகம்பம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
எந்தெந்த இடங்கள்?
கண்டிப்பா இந்தோனேஷியால பெரிய பூகம்பத்தை எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் வரலாறு காணாத ஒரு பூகம்பம் இந்தோனேஷியால பதிவு செய்யப்படும்.
ஏற்கனவே அங்க தொடர்ந்து நடந்துகிட்டே தானே இருக்கு.
அங்க வந்து என்ன சொல்றது, அதை தாண்டி ஒரு நிலநடுக்கம் அங்க கண்டிப்பா இருக்கு. இந்த நிலநடுக்கம் இது வரைக்கும் நீங்க பார்க்காத வரலாறு காணாத நிலநடுக்கம் கண்டிப்பா ரஷ்யாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் நடுவில் நடக்கலாம். இந்தோனேஷியால 100% இருக்கு அதுக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி இந்த பக்கம் வந்தீங்கன்னா தீவுகள் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் கொஞ்சம் அலையோட தன்மை கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு உங்ககிட்ட சொல்றேன் தான், இந்த மழைக்கோள்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த மழைக்கோளை யாருன்னா இந்த வியாழன், இந்த சுக்கிரன், இந்த புதன், இந்த சந்திரன் தான் மழைக்கோள். அது அவர்களுடைய சொந்த இடத்துல அமையும் போது மழைக்கான தன்மை அதிகரிக்கும் அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பாக இந்த வருஷம் செழுமையான மழை இருக்கு. அந்த மழையில நிறைய பேருக்கு வெள்ளம் வர்றதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. எக்ஸ்பெஷலி நீங்க உலகளவில் கேட்டனால பாலைவன நாடுகள்ல வெள்ள பெருக்கெடுத்து ஓடலாம்.
பாலைவனத்துல.
அது நம்ம கூட தார் பாலைவனத்துல வெள்ளம் வரலாம். பாலைவனங்கள்ல வெள்ளம் பயங்கரமா பெருக்கெடுத்து ஓடுறது, வெள்ளம் பெருக்கு வர்றது, எதிர்பாராத அளவுக்கு பனி உருகி அப்படியே கொட்டுறது, அந்த மாதிரி. ஏன்னா ஹீட்டு கலப்பக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா, பனி உருகி திரும்ப கீழே வர்றது, இது எல்லாமே நடக்கும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, திரும்ப எகெயின் ஒரு எப்படி வந்து நம்ம ஒரு கொரோனா பீரியட்ல வீட்டுக்குள்ள உட்காந்து நம்ம மூளையை பயன்படுத்தி வேலை செஞ்சோமோ மக்களுக்கு அது பழகிடுத்து. அதனால இந்த தடவை என்ன பண்ணுவாங்கன்னா, உடல் உழைப்பால் வரக்கூடிய சம்பளத்தை விட உள்ளுணர்வால் அவங்க அறிவால பண்ணக்கூடிய விஷயம் தான் நிறைய இருக்கும். ஸோ உலகம் ரீதியாக இயற்கை ரீதியாக சில சீற்றங்களை சந்திப்பார்கள்.
ஆனா பொருளாதார ரீதியாக மக்கள் வந்து அந்த அளவுக்கு தொய்வு நிலைக்கு போக மாட்டாங்க. எல்லாருக்குமே நல்ல வளர்ச்சி உண்டு இந்த தடவை.
இப்ப நீங்க உடல்நிலைன்னு சொல்லும்போது ஒரு தலைவருக்கு வந்து ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லி குறிப்பிட்டு ஒரு தலைவரை சொன்னீங்க. இதை தாண்டி பிரபலங்கள் அவங்க அந்த இடத்துல எடுத்துக்கிட்டோம்னா யாரெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும்?
கண்டிப்பா ஒரு பெரிய உச்ச நடிகர்களுக்கு ஒரு உடல்நிலை பிரச்சனை வரலாம்.
ம்
மருத்துவ ரீதியா மருத்துவமனை வரைக்கும் போயிட்டு திரும்ப மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அவ்வளவுதான் முடிஞ்சிரும்ன்ற அளவுக்கு போயிட்டு கடைசியில அவர் வந்து எல்லாருடைய மக்களுடைய ஆதரவுல திரும்ப மீண்டு வருவார். நிறையா பிரபலங்கள்ன்ற தாண்டியும் நாட்டை ஆளக்கூடிய அவர்களுக்கு உடல்நிலையில் கவனமா இருக்கணும். அது இந்த நாடுன்னு இல்லை, எனக்கு தெரிஞ்சு வெளிநாட்டுல இருக்கவங்களுடைய உடல்நிலை கண்டிப்பா பார்க்கணும். ரஷ்ய நாட்டு அதிபருடைய உடல்நிலை, அதே மாதிரி யூஎஸ்ல இருக்க அவருடைய உடல்நிலை, இதெல்லாம் கொஞ்சம் பாதுகாக்க வேண்டிய அமைப்புல தான் இருக்கு.
ம்
இன்னொரு ஒரு விஷயம் என்ன ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த தடவை சொல்லணும் அப்படின்னா, பெண்ணியம் அதிகரிக்கும். குரு என்று சொல்லக்கூடிய அந்த கோள் வந்து பெண் தன்மை உள்ள அந்த கடக வீட்டுல அமரக்கூடியனால ஒரு சின்ன குழந்தையோட ஒரு விஷயத்துக்காக ஒட்டுமொத்த நடிகைகளும் குரல் கொடுப்பார்கள். இது நடந்தே தீரும்.
ம் ம் அதான் நாரி சக்தி எல்லா பெண்களும் சேர்ந்து இருந்து.
நடக்கும்போது நீங்க அதை பார்ப்பீங்க. அந்த அளவுக்கான எஸ் எல்லாம் சேர்ந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பெண் விடுதலை, பெண் சுதந்திரம்ன்ற மாதிரியான முழக்கங்கள் வரும். யாராவது பெண்களுக்கு தவறா இழைக்கணும்னு நினைச்சாலே அடுத்த நிமிஷம் அவர்களுக்கு வேற மாதிரியான தண்டனை வழங்குவதற்கான வாய்ப்புகளை வந்து அரசாங்கம் மேற்கொள்ளும். நிறைய டாஸ்மார்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒழிக்கப்படும். இதெல்லாம் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏன்னா குருன்ற போது அந்த இடத்துல உட்காரும்போது எல்லாமே ஒரு தெளிவை கொடுப்பார் அப்படின்றது மனம் அப்படின்ற இடம் தான் 4ஆம் இடம். ஸோ மன ரீதியாக சில பேர் திருந்தி நல்வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுக்கும். ஸோ ரொம்ப நம்ம சந்தோஷப்பட விஷயம் என்னன்னா, இந்த தடவை வந்து பொய், புகட்டு, கபடு, சூது இதெல்லாம் போன வருஷம் அதிகரிச்சதெல்லாம் போய் இந்த தடவை எல்லாமே நல்லவர்களாக மாறக்கூடிய தன்மை, தெய்வம், குலதெய்வம், குலதெய்வத்துடைய பிரார்த்தனை, குலதெய்வத்தை பத்தி பிடிச்சுக்கிறக்கூடிய அந்த தன்மை, அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பயங்கரமா பூம் ஆகும்.
ஓகே.
இது ஏன்னா எப்பயுமே காலம் தன்னை தன்னையே சரி செஞ்சு கொள்ளக்கூடியதுக்கு ஒரு அமைப்பு வரும். அந்த மாதிரி தெய்வம் தன்னை தன்னையே சரி செஞ்சுக்கிறதுக்கான காலம் இந்த காலம். ஏன் சொல்றேன்னா, இது சனியோட அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் பீரியட். நான் 30 வருஷம் ஒரு தடவை சனி வந்து தன்னுடைய சுற்றை முடிக்க போறாரு மீன வீட்டுல.
இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா, இந்த வருடம் நடந்த இந்த ஃப்ளைட் கிராஷை யாராலையும் மறக்கவே முடியாது. ரொம்ப கோரமான ஒரு சம்பவம். அந்த மாதிரி ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா என்ன நடக்கும்னா, இது ரொம்ப டீப் அனலைஸ்மெண்ட். அந்த குருன்னு சொல்லக்கூடிய அந்த 4ஆம் வீடு இருக்கு பாத்தீங்களா, அந்த வீடு ராகுவுடைய கர்ம பதிவை கொண்ட வீடு. அப்ப தொடர் வண்டியில பிரச்சனை வரும். ரயில் விபத்தை எதிர்பார்க்கலாம். போன தடவை எப்படி ஆகாய விபத்து எதிர்பார்த்தீங்களா, இந்த தடவை கண்டிப்பா ரயில் விபத்து. அது நம்ம நாட்டுல நடக்குமானா அது கம்மி தான். ஆனா மின்னல் வேக ரயில்னு சொல்வீங்கல்ல, அந்த புல்லட் ட்ரெயின், அந்த புல்லட் ட்ரெயின்ல பெரிய ஆக்சிடென்ட் ஆகி மக்கள் நிறைய பேர் இழப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த தடவை.
ஓகே, இது எப்ப நடக்கும்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா?
அநேகமா ஜூன் ஜூலை மிட்ல நடக்கலாம். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இறங்குது அப்படின்ற போது எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் எண்ட்ல இருந்து ஜூலைக்குள்ள பாசிபிளா இருந்தது.
ஸோ ரயில் பிரயாணங்களை இந்த பெயர்ச்சி காலங்கள்ல இது நடக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா நடக்கும். எப்படின்னா அது காற்று ராசியில இருந்தனால விமான விபத்து நடந்தது. இப்போ இது வந்து நீர் ராசியில இருக்கு அப்படின்றத தாண்டி அதை கிழிச்சிட்டு போகக்கூடிய தன்மை புல்லட் ட்ரெயின்ல இருக்கக்கூடிய அமைப்பு.
இது இப்போ நீர் ராசிக்கு வருது.
ஏன்னா தொடர் வண்டி எல்லாமே ராகு காரகத்துவம் தாங்க. அது நீ அந்த இடம் ராகுவோட கர்மா பதிவை கொண்ட இடம். அந்த பூச நட்சத்திரம் ராகுவோட கர்மாவில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். அந்த இடத்துக்கு குருவோட அமைப்பு வரும்போது கண்டிப்பாக ஜூலைக்கு பிறகு ஒரு பெரிய புல்லட் ட்ரெயின் விபத்தை ஏதோ ஒரு இடத்துல நாம் சந்திக்க வேண்டியதான் வரும். கொஞ்சம் மக்களுடைய உயிரிழப்பு இருந்துதான் ஆகும். ஏன்னா 2026 வரைக்குமே இதெல்லாம் கொஞ்சம் நடக்க தான் செய்யும். கேது போயிட்டு உட்காந்துற இடமே கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேவே இல்லை. இந்த குரு கேது காம்பினேஷனுமே ஓரளவுக்கு நிறைய குருமார்களுடைய பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்ண வரும்.
அது வந்து அடுத்த வருட இறுதியில தான், நவம்பர்னா டிசம்பர்ல ஆல்மோஸ்ட் நடக்க இருக்கு.
இறுதியில கண்டிப்பா. நான் 2027ல எப்பயும் வந்து இது வரைக்கும் சனி சமத்தா இருக்காரு, குருவோட வீட்டுல குருவோட பார்வையில இருக்காரு. அடுத்து போய் செவ்வாய் சனி ஒன்றும் பெரிய என்ன சொல்றது பெரிய எதிரிகள் ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல சனி இருக்கும்போது கண்டிப்பா 2027ல தான் நம்ம வருத்தப்படணும். அப்போ நடக்கிறதுக்கு நம்ம இப்பயே வேண்டிக்க வேண்டியதான் கடவுளை, அந்த மாதிரி தான் இருக்கே தவிர 2026ல நீங்க சொல்ற மாதிரி அங்க ஃப்ளைட் கிளாஷ்னா இங்க கண்டிப்பாக ரயில் விபத்து, பஸ் விபத்து நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா போன தடவை மாதிரி இந்த தீ விபத்து நடக்கிறது, இந்த வெடிக்கிறது, இந்த மாதிரி ஆனா நடக்க போறது இல்லை. ஏன்னா எல்லா கிரகத்தையும் குரு தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிறாருன்ற போது பெரிய நிகழ்வுகள் வராது. ஆனா மழை காரணமாக மழை சரிவு வரும்.
ஓகே.
மண் சரிவு ஏற்பட்டு நிறைய பேர் உயிர் இழப்பார்கள். இது கண்டிப்பா மலை சார்ந்த இடங்கள்ல நடக்கலாம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி மண் சார்ந்த இடம் வழுக்க போகுதுன்றனால மலை சரிவு நிறைய இடத்துல வரும். மண்ணரிப்பு நிறைய இடத்துல நடக்கும். நிறைய வெள்ளப்பெருக்கு, ஆட்சிப்பெருக்கு இதெல்லாம் வந்து நடந்து அதன் மூலமாக பயிர்கள் கொஞ்சம் விரயமாற மாதிரி தன்மையெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர மற்றபடி மோசமா பெருசா இயற்கை சீற்றம் மழையால் மட்டும்தான் நிகழுமே தவிர மற்ற நிகழ்வு இல்லை. ஆனா சில சமயம் இன்னும் ரொம்ப மையமா எடுத்தோம்னா இமயமலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்துல எரிமலை வெடிக்கலாம். எரிமலை வெடித்து அதன் மூலமாக ஒரு பனி புயல், பனி உருகிறது, பனித்தன்மை வர்றது அப்படின்ற மாதிரி நிறைய வரலாறு காணாத குளிர் இருக்கும், வரலாறு காணாத வெயில் இருக்கும். இயற்கை நிகழ்வு நடத்தா வெயில் ரொம்ப அதிகமா இருக்கும், 50-55 டிகிரிக்கு மேல இருக்கும். அதே மாதிரி குளிருமே ரொம்ப அதிகமா இருக்கும். இதெல்லாமே 2027 வரைக்கும் கண்டிப்பாக தொடரும். சனி அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் அந்த வேலையை செவ்வனே செய்வார். அதனால பெருசா கவலைப்படணும். பட்டு மக்கள் ரீதியாக பொருளாதார ரீதியாகவும் மக்களுடைய வாழ்வியலுக்கும் எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை. போன தடவை நம்ம தவிச்ச மாதிரி அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோன்னு யோசிக்க வேண்டாம். நிறைய பேர் அம்பர்லா வாங்கி வச்சுக்கிறது தான், வேற வழி இல்லைன்னா மழை நிறைய வரப்போகுது, இடம் நிறைய இருக்க போகுதுனால நிறைய இடத்தோட வேல்யூ அதிகரிக்கும். எங்கேயோ போட்ட சும்மா வாங்கி போட்ட இடம்லாம் ஜெயிக்குன்ற மாதிரி இடத்தின் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரிக்கும். அந்த தாட்டு கூடும் நிறைய பேருக்கு. வெள்ளிக்கு நீங்க சொன்ன மாதிரி அடமானம் வைத்து காசு வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் இந்த.
சூப்பர். ஏன்னா இது எல்லாமே நம்ம வந்து என்னன்னா மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் மாதிரி கொடுக்குறோம். இதெல்லாம் வர வாய்ப்புகள் இருக்கு, நீங்க இந்தந்த விஷயத்துல கவனமா இருங்க, இதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ்ஸா இருக்க போகுதுன்னு. எதுவா இருந்தாலும் இயற்கையை தாண்டி நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ எல்லாருக்குமே இந்த வருடம் ரொம்ப சிறப்பா இருக்கட்டும், எல்லாருமே ஜெயிச்சு வாழ்க்கையில சாதிச்சு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆசை.
கண்டிப்பா கண்டிப்பா.
தொடர்ந்து நம்ம இதை பத்தி பேசலாம் மேம். நன்றி.
நன்றி நன்றி.
எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். Pranava Manthiram நேயர்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய இந்த மாதிரி தொடர்ந்து நிகழ்வுகள் உங்களுக்காக வர காத்திருக்கு. தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுத்துட்டே இருங்க. நன்றி.